ஜெர்மனி தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி விருது பெற்றவர் தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
செம்மணி எனும் தலைப்பில் என் கவிதையை வழங்குகிறேன்.
வணக்கம்.
தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. செம்மணி. பொன்னும் மணியும் புதையலாய் கிடைக்கும் என்னும்படியாய் இலங்கும் மண்ணாம். உண்ணும் பொருளையும் உவந்து கொடுக்கும். என்ன சொல்வேன், எப்படி சொல்வது? எழுத துயர்படும் என் பேனா என் பேனா, எழுத துயர்படும் என் பேனா என் பேனா. அழுத கண்களும் நிலை குத்தி போகும். விடுதலை புலியிடமிருந்து செம்மணி கொடுமை செய்து மீட்டது அரசுப்படை. ஈழ மண்ணில் செம்மணி கிராமம் ஆழ மனிதம் புதைத்த இடமாம். விளைபொருள் விளையா மனித புதைக்குழிகள் உளைபடும் நெஞ்சாய் கொதிக்கும் துயர் உறும். எங்கு காணினும் எலும்பு கூடுகள் தங்கியிருந்த மக்களின் பொருட்கள். புத்தகப் பையுடன் சிறுவனின் எலும்புகள், வித்தக பொம்மையுடன் எலும்புல சிறுமி, வித்தக பொம்மையுடன் எலும்புல சிறுமி. தன்னை காத்திட கைத்தடுக்கும் எலும்பு. இன்னும் இது போன்ற எலும்புகள் ஏராளம். துன்பமும் துன்பமுற்று துயர் உறும் வண்ணம் மண்ணில் மனிதம் புதைக்கப்பட்டது. அற்றொணா கொடுமை ஐயகோ அலறியது. ஊற்று பெருக்காய் கண்ணீர் ஓடியது. விலங்குகள் பசித்த போதுதான் பிற விலங்கை அடித்து புசிக்கும் என்பார். விலங்கை விடவே கீழ்மை குணத்தார் உலகில் உண்டென இதனையே உரைக்கும். விளைச்சலுக்கு உதவா பூமியானது செம்மணி, விளைச்சலுக்கு உதவா பூமியானது. களையெடுக்கா விளைவால் விளைந்த விளைவு இது. செம்மாந்த செம்மணி பூமி இன்று செம்மணி மனித எலும்பு புதைகுழி, செம்மணி மனித எலும்பு புதைகுழி நம்முளம் பதிவாய் பதிந்தே உள்ளது. புதைகுழி தோறும் எலும்புக்கூடுகள் விதைக்கப்பட்டது போல உள்ளன. இடர்படு இந்நிகழ்வின் விசாரணை இன்னும் தொடர்கதை போல தொடர்ந்தே உள்ளது. அன்பு, பண்பு, ஒழுக்கம், மனிதம் இன்னும் பலவும் எங்கே போனது? இப்படியோர் கொடுமை இனியொரு முறை தப்படி கூட வைக்காதவாறு ஊக்கம் கொண்டு உறுதியோடு ஆக்கச் செயலை செய்வாய் என் தமிழா.
ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என் தமிழா, என்றும் உளத்தில் பதிப்பாய் என் தமிழா. செம்மணி ஒளிரும் ஒளிரும் என்றும், செம்மணி ஒளிரும் ஒளிரும் என்றும், செம்மணி போல இல்லாதவாறு இம்மண்ணில் செயல்புரிவாய் என் தமிழா. நல் உளமாய் ஒன்றி உயர்வாய் என் தமிழா. நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
கண்டெடுக்கப்பட்ட பொம்மைகளும் அந்த புத்தகப்பையும் இன்னும் எத்தனை கதைகளைத்தான் இந்த உலகில் கூறப்போகிறது. ஆமாம், மனித நேயத்தை மறந்து விட்டீர்களா என்று பல கேள்விகளோடு அந்த கவிதையை தந்திருந்தார் கவிஞர் ஜலநாதன் ஐயா. நன்றி ஐயா. செம்மணி பற்றி அருமையான ஒரு தகவலை சேகரித்து ஒரு கவிதையாக்கி வந்திருந்தீர்கள். மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள் ஐயா. நன்றி, வணக்கம்.
நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கவிதை களம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.